பிரியமான சகோதரனே, சகோதரியே, உன் நிந்தை அகற்றப்படுகிறது. இன்றைக்கு உங்கள் மேல் இருக்கிற, உங்க குடும்பத்தின் மேல் இருக்கிற, உங்க பிள்ளைகள் மேல் இருக்கிற நிந்தனைகள் அகற்றப்படுகிறது என்று சொல்லி ஆவியானவர் தீர்க்க தரிசனமாக எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நெகேமியா ரெண்டு பதினேழு, நாம் இருக்கிற சிறுமையும் பார்க்கிறீர்களே, நாம் இனி நிந்தைக்குள்ளாயிராதபடிக்கு. இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உங்க சிறுமையை அவர் பார்த்து நீங்கள் நிந்தைக்குள்ளாய் இருக்காதபடிக்கு. பாருங்க, நெகேமியா அலங்கத்தை கட்டும்போது எல்லாரும் சிறுமைப்படுத்தப்படுகிறார்கள், அலங்கம் இடிந்து கிடக்கிறது, யாருக்கு அக்கறை கிடையாது. ஆனா நெகேமியா போறான், போய் நீங்க இந்த நிந்தனைக்குள் இராதபடிக்கு வாங்க, என்னோடு கூட கொஞ்சம் கை கோர்த்து நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நெகேமியா அந்த மக்களை கூப்பிடுறான். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, என் மகளே இந்த சிறுமை, என் மகளே இந்த பிரச்சனை, வா என் கூட கொஞ்சம் கை கோர்த்து நில்லு, என்னோடு நீ ஜெபிக்க ஆரம்பி. இன்னைக்கு நிறைய பேர் வீட்டில் மூணு வேளை சாப்பாடு நடக்கு, ஆனால் மூணு வேளை ஜெபம் இல்லை. ஒருவேளை நிறைய காரியத்துக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம், குடும்ப ஜெபத்துக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோமா? இப்படி நிறைய காரியத்தில் ஆண்டவரோடு கை கோர்த்து நிற்காததுனால தான் நிந்தை அகற்றப்படலை. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், நிந்தை அகற்றப்படணுமா? தனி ஜெபத்தை அதிகப்படுத்து, குடும்ப ஜெபத்தை அதிகப்படுத்து, கர்த்தரோடு நெருங்கி பேசுகிற அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் நிந்தனைகள் இப்பொழுது இந்த நாளில் இப்போ இந்த பன்னிரெண்டு மணி நேரம் முடிகிறதுக்குள்ள அகற்றப்படும் என்று சொல்லி ஆவியானவர் தீர்க்க தரிசனமாக எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.